வணக்கம் மக்களே. இந்த இன்றைக்கு கொடுத்த அந்த கிராமிய பாடல்கள் வந்து அழகாக கொடுத்திருந்தா. இந்த ஆசிரியர் பேர் காந்தினி சம்பந்தன். டீச்சர், அந்த பிள்ளைகளுக்கு நல்ல அருமையான உச்சரிப்பா இருந்தது.
நன்றி.
வாழ்த்துக்கள்.
ஓ, நன்றி. எல்லாருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு உரித்தாகட்டும். மிகவும் அருமையா இருந்தது. என்னன்னு சொல்லி சொன்னால், கனடாவில் பிறந்து வளர்ற பிள்ளைகளுக்கு வந்து அந்த உச்சரிப்பு கொண்டு வர சரியான கஷ்டமா இருக்கும். ஒரு வேற்று மொழி ஆட்கள் தமிழ் பேசுற மாதிரி இருக்கும். ஆனா உங்களோட பிள்ளைகள் பாடும்போது மிகவும் அழகா இருந்தது உச்சரிப்பு. அந்த லா உச்சரிப்பு எல்லாம் வந்து மிகவும் அருமையா எடுத்து கொடுத்தீங்க.
அது மட்டும் இல்ல, அவைக்கு வந்து நான் அந்த பாடல்கள்ல உள்ள கருத்துக்கள் சொல்லித்தான், அந்த நாட்டார் பாடல்கள்ல உழவர் பாடல் அல்லது ஒரு அருவி வெட்டு பாடல் என்றா அந்த கருத்துக்கள் எல்லாம் பிள்ளைகளுக்கு விளங்கப்படுத்தி, அங்க வந்து வேலை செய்யக்க தங்களோட களைப்பு தெரியாம அந்த பாட்டுகளை எப்படி பாடுவினம்ன்றது அந்த கருத்துக்களை உள்வாங்கித்தான் பாட வைக்கிறேன் நான்.
ஓ, அதனால தான் நான் நினைக்கிறேன் அவைகள் ஒரு, அதாவது நிஜமா ஒரு உண்மையாவே வந்து ஒரு கலைஞர்களா உருவாகி கொண்டு வரினம். வாழ்த்துக்கள். இப்படி, அதாவது ஒரு அதை பணமா யோசிச்சு செய்யாம ஒரு கலையா யோசிச்சு செய்கிறார்கள் மிகவும் குறைவு. அதனால தான் நான் உங்களை தேடி பிடிச்சி நன்றி சொல்றதுக்காண்டி கூட்டிட்டு வந்தேன்.
Thank you. அவை என்ஜாய் பண்ணி தான் பாடினம். அதை விரும்பித்தான் பாடினம். உள்ளுக்குள்ள என்ஜாய் பண்ணி அவைக்கு அந்த கதையும் கேட்டு பாடேக்க அதை விருப்பமாக தான் பாடினம்.
நன்றி, மீண்டும் நன்றி, வாழ்த்துக்கள்.
Thank you.
உங்களுக்கு எல்லாம் வல்ல இயற்கை உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துக்கும் இசையோணும் என்று சொல்லி வேண்டுறோம் அம்மா. வணக்கம்.
தன்னானே தங்கம். தையும் பிறந்ததம்மா, தங்கம் பொலிந்ததம்மா. தையும் பிறந்ததம்மா, தங்கம் பொலிந்ததம்மா. சேயும் விளைந்ததம்மா, தேசம் மகிழ்ந்ததம்மா. தன்னானே, தன்னானே, தன்னானே தங்கம். தன்னானே, தன்னானே, தன்னானே தங்கம். மாம்பூ மலர்ந்ததம்மா, வாழைத்தார் போட்டதம்மா. மாம்பூ மலர்ந்ததம்மா, வாழைத்தார் போட்டதம்மா. தேவா சொரிந்ததம்மா, தேசம் மகிழ்ந்ததம்மா. தன்னானே, தன்னானே, தன்னானே தங்கம். தன்னானே, தன்னானே, தன்னானே தங்கம். குயிலோ கொஞ்சுதம்மா, குழலோசை கேக்குதம்மா. குயிலோ கொஞ்சுதம்மா, குழலோசை கேக்குதம்மா. மயில் போல் நடம் புரிவோம், மங்கள பொங்கலும். தன்னானே, தன்னானே, தன்னானே தங்கம். தன்னானே, தன்னானே, தன்னானே தங்கம்.
தங்கம் தன்னானே தங்கம். தந்தன தானே, தந்தன தானே, தந்தன தானானே. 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 மண்ண நம்பி உழுது வச்சு, மழைய நம்பி வெத வெதச்சு. மண்ண நம்பி உழுது வச்சு, மழைய நம்பி வெத வெதச்சு. உன்ன நம்பி நாம் இருப்போம் சாமியே, உழவர் நம்மை நம்பி இருக்குது இந்த பூமியே. உன்ன நம்பி நாம் இருப்போம் சாமியே, உழவர் நம்மை நம்பி இருக்குது இந்த பூமியே. தந்தன தானே, தந்தன தானே, தந்தன தானானே. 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 காடு வெட்டி கழனி செய்து கஷ்டப்பட்டு வெத வெதச்சு கருமணியா சிரிக்கிறீங்க பாருங்கடா. இந்த களத்து மேட்டிலே அருங்க போடுங்கடா. தந்தன தானே, தந்தன தானே, தந்தன தானானே. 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 கோபுரத்தை சீமானுக்கும் குடிசை வாழும் மக்களுக்கும் சோறு போட்டு காட்டும் கூட்டம் நாங்கடா. சும்மா வீர நட போட்டு ஓடி வாங்கடா. தந்தன தானே, தந்தன தானே, தந்தன தானானே. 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 சிவல காலா ரெண்ட புட்டி ஏலேலங்கடி ஏலேலோ. மாமன் சேத்து மேட்டு உழுது வாரான் ஏலேலங்கடி ஏலேலோ. சின்ன சம்பா நாத்தெரியும் ஏலேலங்கடி ஏலேலோ. நீங்க சேர்ந்து நல்லா நடங்கடியோ ஏலேலங்கடி ஏலேலோ. கண்ணோ கருத்த மழை, கடகடல பெய்யும் மழை. கண்ணோ கருத்த மழை, கடகடல பெய்யும் மழை. என்னும் கருத்து தடி புள்ளை கிளியம்மா. ஈசான முளை இல்லை புலை கிளியம்மா. நாலு பக்கம் வரப்புக்குள்ள நடவு நடும் சின்ன புள்ள. நாலு பக்கம் வரப்புக்குள்ள நடவு நடும் சின்ன புள்ள. நாறு கொஞ்சம் ஏறி ஏறி புலை கிளியம்மா. நடவு கொஞ்சம் நெருக்கி போடு புலை கிளியம்மா. நடவு கொஞ்சம் நெருக்கி போடு புலை கிளியம்மா. நடவு கொஞ்சம் நெருக்கி போடு புலை கிளியம்மா. தன்னானே தானானே நன தனநானே தானானே தனநானே தானானே நன தனநானே தானானே. வானம் கரிக்க வேண்டும், மழை வயக்காடெல்லாம் பெய்ய வேண்டும். தேனாக சம்பா நெல்லு நம்ம சீமையெல்லாம் விளைய வேண்டும். கட்டான் கரிக்காலெல்லாம் நல்ல காய்கறிகள் ஆக்க வேண்டும். மட்டாக நாளும் உண்டு நம்ம மக்களுக்கும் ஈய வேண்டும். முத்து வெள்ளி சம்பா நெல்லு நம்ம முத்தி விளைந்து குட்டுங்கடா. கட்டு கிள்ளி உருண்டையெல்லாம் நம்ம கூட்டமாய கொட்டுங்கடா. தன்னானே தானானே தன தனநானே தானானே தனநானே தானானே நன தனநானே தானானே தன தனநானே தானானே தன தனநானே தானானே.
மழை மட்டுமா சுடும்.